இஸ்ரேல் ஈரான் போரில் சம்பவம் செய்த அமெரிக்காவின் B-2 bombers போர் விமானமும் அது வீசிய GBU-57 என்ற பங்கர் பஸ்டர் குண்டுகளும் உலகையே பரபரப்பாக பேச வைத்தன. தரையிலிருந்து 30 முதல் 260 அடி ஆழம் வரை நிறுவப்பட்ட ஈரானின் ஃபோர்டோ அணுசக்தி மையத்தை இஸ்ரேலால் தகர்க்க முடியவில்லை. இதனால் நேரடியாக களமிறங்கிய அமெரிக்கா 14 GBU-57 பங்கர் பஸ்டர் குண்டுகளை ஃபோர்டோ அணுசக்தி மையத்தில் வீசி பந்தாடியது. இதுதான் உலகின் சக்தி வாய்ந்த பங்கர் பஸ்டர் குண்டு. இப்போது அமெரிக்காவையே வாய்ப்பிழக்க வைக்கும் வகையில் இந்தியா சக்தி வாய்ந்த பங்கர் பஸ்டர் ஏவுகணை தயாரிப்பில் விறுவிறுப்பாக ஈடுபட்டுள்ளது. ஏற்கனவே நம்மிடம் கண்டம் விட்டு கண்டம் பாய்ந்து அடிக்கும் அக்னி 5 ஏவுகணை உள்ளது. இதில் சில மாற்றங்களை செய்து அக்னி 5 ரக ஏவுகணையில் மேலும் 2 ரக ஏவுகணைகளை தயாரிக்கும் வேலையில் DRDO விஞ்ஞானிகள் களமிறங்கியுள்ளனர். ஒன்று தரைக்கு மேற்பரப்பில் உள்ள இலக்கை தாக்கும் வழக்கமான ஏவுகணை, இன்னொன்றுதான் பங்கர் பஸ்டர் மிசைல். இது அமெரிக்கா ஈரான் மீது போட்ட பங்கர் பஸ்டர் குண்டுகளை விட கவனத்தை ஈர்க்கக்கூடியது. ஏனென்றால் அமெரிக்காவிடம் இருப்பது பங்கர் பஸ்டர் குண்டு, ஆனால் நாம் தயாரிப்பது பங்கர் பஸ்டர் ஏவுகணை. அமெரிக்காவின் குண்டுகளை ஏவிவிட முடியாது. சக்தி வாய்ந்த B-2 போன்ற போர் விமானங்கள் மூலம் சுமந்து சென்றுதான் வீச வேண்டும். இது நடைமுறையில் சிக்கலானது, மிகவும் செலவாகக்கூடியது. ஆனால் நாம் தயாரிப்பது ஏவுகணை. இதை ஏவிவிட்டால் போதும், துல்லியமாக அடித்துவிடும். அமெரிக்காவின் பங்கர் பஸ்டர் குண்டு 13,000 கிலோ எடை கொண்டது. அதில் 3,000 கிலோ வெடிபொருள் இருக்கும். ஆனால் இந்தியா தயாரிக்கும் ஏவுகணையில் வெடிபொருள் மட்டுமே 7,500 கிலோ இருக்கும். எனவே அமெரிக்காவின் பங்கர் பஸ்டரை விட பேரழிவை ஏற்படுத்தக்கூடியது. பூமிக்கடியில் கட்டிய கான்கிரீட் பில்டிங்காக இருந்தாலும் 80 முதல் 100 மீட்டர் வரை சென்று தாக்கும் சக்தி கொண்டதாக அக்னி 5 பங்கர் பஸ்டர் ஏவுகணை இருக்கும். அதாவது இலக்கை அடைந்ததும் தரையிலிருந்து 100 மீட்டர் வரை துளைத்து சென்று பின்னர் வெடிக்கும். அக்னி 5 ஏவுகணை 5000 கிலோமீட்டருக்கு அப்பால் சென்று தாக்கக்கூடியது. ஆனால் அக்னி 5 பங்கர் பஸ்டர் ரகம் 2500 கிலோமீட்டர் தூர இலக்கை அடிக்க உதவும். பாகிஸ்தான் மற்றும் சீனாவில் உள்ள இலக்குகளை எளிதில் தாக்க உதவியாக இருக்கும். இது ஹைப்பர்சோனிக் ரக ஏவுகணை. அசுர வேகத்தில் பறந்து அடிக்கும். ஒலியை விட 8 முதல் 20 மடங்கு வேகத்தில் சென்று தாக்கும். அதாவது மணிக்கு 9800 கிலோமீட்டர் வேகம் முதல் 24,500 கிலோமீட்டர் வேகம் வரை சென்று எதிரிகளின் பாதாள இலக்குகளை சிதைத்துவிடும். இவ்வளவு வேகத்தில் பறப்பதால் இதை இடைமறிப்பது எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமானது. அக்னி 5 பங்கர் பஸ்டர் மிசைல் இந்தியாவின் முக்கிய அஸ்திரமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.